வேலையை கட்டுக்கணும் முனீஸ்வரர் இந்த பணமரத்தில் இருந்து தண்ணாங்கப்பட்டு எல்லையில் வழிபாடு செஞ்சிருக்காங்க அது வந்து புதுப்பித்து பாலாயனமாக இதில் கலசத்தில் இறக்கி ஒரே புது கல்சலிக்கு உயிர்ப்பு கொடுக்குறோம் அதனால இந்த முனியேஸ்வரர் பால்முனியேஸ்வரர் தானையா பால்முனீஸ்வரர் பால்முனீஸ்வரர் நாகப்பட்டு ராமர் ஆண்முனி பெண்முனி சொல்லக்கூடிய இந்த முனியேஸ்வரன்கள் ஆதி காலத்திலேருந்து அவங்க சங்கமுக்கம் சங்கமுக்கு காலத்துலேருந்து அவங்க பாட்ட முப்பாட்ட காலத்துலேருந்து இதுக்கு பூஜை செஞ்சு வருகின்ற போது அந்த முனியேஸ்வரனுக்கு குடமுழுக்கு விழாவாக விக்கிரகமாக கல்சலை வச்சு மகாவேள்வி நீராட்டு விழா அப்படின்னு பூஜை நடைபெறுகிறது அதில் எடுத்து ஏக ரெண்டு கையில் ஏகாந்த சுரூபம் எழுந்தோருவில் கலசத்துக்கு பா புரிமை புரிமை ஏகாந்த சுரூகம் எழுந்தோருவில் அந்த